அந்த லொக்கேஷன் போனப்பெல்லாம் நான் கேரளா போயிட்டு வர மாதிரியே இருக்கும்.
ஓகே.
நம்ம ஊர்ல தான் எடுக்கிறாங்க எல்லாம்.
எந்த எந்த லொகேஷன்ல?
எல்லாம் அம்பாசமுத்திரம் எங்கிட்ட அங்கிட்டு இங்கிட்டு இங்கே போகிறாங்க, இங்கிட்ட ஒரு திருவண்ணாமலை போகிறாங்க. போனால் ஒவ்வொரு லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு 35 கிலோமீட்டர் 40 கிலோமீட்டர் மலைக்கு அடியில் அடிவாரம், யானை வர்ற ஏரியா, அங்கிட்ட தான் போய் எடுக்கிறது.
ம்.
ஆனால் பார்த்தா அப்படியே அந்த அந்த கதைக்கும் அந்த அந்த கதையோடு சேர்ந்து பொறும் பார்த்துங்க அந்த லொக்கேஷன். அது அப்போ ஆர்டிஸ்ட் வேலை செய்யவே ஆசையாக இருக்கும். அப்படி ஒரு அழகான ஒரு படம், மக்களுக்கு ரொம்ப
கண்டிப்பா ட்ரெய்லர்ல பார்க்கும்போதே அவ்வளோ ஃப்ரெஷ்ஷா இருக்கு, அழகா இருந்தது சீன்ஸும் ஃப்ரேம்ஸும்.
அழகா இருக்கும்.
அதுல உங்க ரெண்டு பேரும் பார்க்கும்போது.
எல்லா பேருமே உள்ள ஆடியன்ஸை கதைக்குள்ள வந்துட்டு தான் பண்ண படத்தை வெளியே போக முடியும். இன்டர்வல் தான் உள்ள போக முடியும். அது வரைக்கும் கதைக்குள்ளேயே வந்துடுவாங்க எல்லாரும்.
ஓகே,
அப்படி அந்த கதை, அந்த ஈர்ப்பு, அது எனக்கே ஒரு பெரிய வாழ்க்கையில் கிடைச்ச ஒரு புது அனுபவமா இருக்கு எனக்கு.
சூப்பர் சார். சரி, இந்த கதை நீங்க
இந்த வடிவில நான் பார்த்ததில்லை.
ஆமாவா?
நான் ஃபஸ்ட்டு வந்தோன்னே எனக்கு இது இந்த கதையை கட்டு, சரி என்ன இது காஸ்டியூம் சார் அப்படின்னு. அப்போ கிருஷ்ணமூர்த்தி சார் தான் வந்தார், ரைட்ரு. வந்து ஒரு சில்லு எடுத்தார், ஒரு ஃபேன் செட்டு போட்டு இன் பண்ணி நிற்கிறேன். இந்த இதுதான் ஒரு சில்லு போட்டு நிற்கிறேன்.
ஆ
எனக்கு இந்த ஒரு சில்லு போதும் சார் அப்படின்னாரு. என்ன சார் நிறையா இருப்பாங்களே, நான் ஒன்று இதான் சார், ஓகே சார் அப்படின்ட்டாரு. இல்லை இன்னும் 10 20 எடுங்க, வேற மாதிரி இருப்பான், என் மைண்டு மாறி சார் இதுதான் அப்படின்னாரு.
ஆ
இப்போ இந்த கெட்டப்பில் என்ன பார்க்குறாரு. இப்போ நான் என்ன பார்க்குறேன், மாமன்னனுக்கும் இதுக்கு ரொம்ப சேஞ்ச் கிடைக்கல உங்களுக்கு.
ஆமா, டெஃபினட்டா.
அது ஃபுல்லாக வேட் செட்டோட வருது.
ஆமா,
இது ஒரு ஃபேன் போட்டு ஒரு இன் பண்ணி ஒரு பேக் போட இருக்காரு. பட் இவர் கேரக்டர் அவர் கேரக்டர்னு பார்க்குறப்ப எனக்கே ஒரு புதுசாக இருந்துச்சு. ஒரு இந்த
ரொம்ப வித்தியாசமான சாயல்ல நான் முதல்ல சொன்ன மாதிரி எங்களுக்கும் ஒரு டிஃப்ரெண்டான எக்ஸ்பீரியன்ஸ், உங்களுக்கும் அந்த மாதிரி தான் இருந்திருக்க போகுது சொல்லுங்க.
ஆமாம்மா, நானே ஆடியன்ஸ் அந்த படம் பார்க்கல. நான் நடிக்கும்போது அந்த ட்ரெய்லரை பார்க்கும்போது எனக்கே என்ன கேட்டாங்க, ட்ரெய்லர் பார்த்தீங்களா சார், என்ன கொச்சா என்ன கண்ணை கட்டுறது என்ன புரியுது, வித்தியாசமாக இருக்குது அப்படின்றது ரொம்ப பெருமையாக இருந்துச்சு எனக்கு.
ஓகே ஓகே. இந்த கதை வந்து நீங்க கேட்கும் பொழுது எந்த விஷயம் அப்போ கண்டிப்பா இந்த கதைக்கு ஆப்டா இருப்பேன், நான் இதை கண்டிப்பா பண்ணணும் அப்படின்னு எந்த பாயிண்ட்ல உங்களுக்கு தோணுச்சு சார்?
ரொம்ப அருமையான கேள்வி. இந்த கேள்வி தான் இந்த பேட்டியிலே ரொம்ப முக்கியமான கேள்வின்னு நினைக்கிறேன்.